திமுக அரசின் கீழ் Tamilnadu டின் மின்சாரத்துறை ஒரு திட்டமிட்ட நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கான மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் நிறுவனமாக இருந்த டான்ஜெட்கோ எனப்படும் மின்வாரியம் தற்போது தனியார் நிறுவனங்களிடமிருந்து அதிக விலைக்கு மின்சாரத்தை வாங்கும் நிரந்தர வாடிக்கையாளராக மாற்றப்பட்டுள்ளது. ஒரு யூனிட் ரூபாய் எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் முதல் ரூபாய் ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் வரை என்ற விலையில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று மெகாவாட் மின்சாரத்தை வாங்க முன்மொழியப்பட்டுள்ள சமீபத்திய முடிவு மிக மோசமானதாகும். இந்த அரசு தமிழக மக்களுக்காக அல்லாமல் மின் வணிகர்களின் நலனுக்காகவே செயல்படுகிறது என்பதற்கு இது ஒரு சான்றாகும். Tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் ஒரு நாளையின் மாலை நேர உச்சகட்ட தேவையை பூர்த்தி செய்ய வருகிற பிப்ரவரி முதல் மே மாதம் வரை ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று மெகாவாட் மின்சாரத்தை யூனிட் ஒன்றுக்கு ரூபாய் எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் முதல் ரூபாய் ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் வரை மிக அதிக விலைக்கு வாங்க அனுமதி கோரி Tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையமான டிஎன்இஆர்சியை மீண்டும் அணுகியுள்ளது. இந்த முடிவு திமுக அரசின் மின்சார கொள்கையில் உள்ள படுதோல்வியை வெளிப்படுத்துகிறது. இவ்வளவு அதிக விலைக்கு மின்சாரத்தை கொள்முதல் செய்வது மின்வாரியத்தின் நிதிநிலையை மேலும் மோசமாக்கும், நுகர்வோர் மீதான சுமையை அதிகரிக்கும், மேலும் வணிக அடிப்படையிலான தனியார் மின்சார உற்பத்தியாளர்களை சார்ந்திருக்கும் நிலையை உருவாக்கும். தமிழக அரசால் முன்மொழியப்பட்டுள்ள ரூபாய் எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் முதல் ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் விலை என்பது சந்தை சராசரியை விட மிக அதிகமாகும். இந்த அவசர கொள்முதல் முறை மின்வாரியத்தை தனியார் உற்பத்தியாளர்களின் பிடியில் சிக்க வைக்கும். நான்கு மாதங்களுக்கு மட்டும் சுமார் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் நான்காயிரம் ரூபாய் வரை தமிழக மக்களுக்கு கூடுதல் சுமை ஏற்படும். இது நடுத்தர கால ஒப்பந்த விலையை விட ரூபாய் ஐந்து புள்ளி மூன்று எட்டு என்பதை காட்டிலும் எழுபது முதல் எண்பது சதவீதம் அதிகம். சந்தை சராசரியை விலையை ரூபாய் மூன்றை விட இந்தியாவிலேயே இது இரண்டு முதல் மூன்று மடங்கு அதிகமாகும். திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் தனியாரிடமிருந்து அதிக விலைக்கு மின்சாரம் வாங்குவது தொடர்ந்து அதிகரித்துள்ளது. தமிழகத்தின் மொத்த தேவையில் பதினாறு சதவீதம் மட்டுமே மின்வாரியத்தால் உற்பத்தி செய்யப்படுகிறது. மீதமுள்ள எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான மின்சாரம் வெளிச்சந்தை மற்றும் தனியாரிடமிருந்தே வாங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டு தரவுகளின்படி மொத்த தேவையான ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நானூற்று இருபது மெகாவாட்டில் எழுபத்தி ஏழு சதவீதம் வெளி ஆதாரங்களிலிருந்தே பெறப்பட்டுள்ளது. இது நான்கு ஆண்டுகால திமுக ஆட்சியில் புதிய உற்பத்தி திறன் பூஜ்ஜியம் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுகவின் இந்த ஐந்து ஆண்டுகால ஆட்சியில் ஒரு மெகாவாட் புதிய மின் உற்பத்தி திட்டத்தை கூட திமுக அரசு கொண்டுவரவில்லை. ஆயிரத்து முன்னூற்று இருபது மெகாவாட் கொண்ட உடன்குடி போன்ற மின் திட்டங்கள் திட்டமிட்டே தாமதப்படுத்தப்படுகின்றன. பழைய அனல் மின் நிலையங்கள் நவீனப்படுத்தப்படவில்லை. இதன் விளைவாக தமிழகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் என்ற தகுதியை இழந்து மின்சாரத்தை வெளியிலிருந்து வாங்கும் மாநிலமாக மாறியுள்ளது. மேலும் ரூபாய் நாற்பத்தைந்தாயிரம் கோடி அளவில் மின் கட்டண உயர்வு ஏற்பட்டு தொடர்ந்து நஷ்டம் ஏற்பட்டு வரும் மாநிலமாக நம் மாநிலம் உள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் மின் கட்டணம் நான்கு முறை உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆண்டிற்கு ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் முதல் நாற்பத்தைந்தாயிரம் கோடி வரை கூடுதல் வருவாய் கிடைக்கிறது. இவ்வளவு வருவாய் கிடைத்தும் மின்வாரியம் நஷ்டத்தில் இயங்க காரணம் தனியாரிடம் அதிக விலைக்கு மின்சாரம் வாங்குவதும் அதிகரித்து வரும் வட்டிச் சுமையுமே ஆகும். இந்த மின்சார நெருக்கடி தற்செயலானது அல்ல, இது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. புதிய அரசு மின் நிலையங்களை கட்ட மறுப்பதும் உடன்குடி போன்ற திட்டங்களை தாமதப்படுத்துவதும் தனியாரிடமிருந்து ரூபாய் ஒன்பதுக்கு மின்சாரம் வாங்குவதும் சில தனியார் நிறுவனங்களின் லாபத்தை பாதுகாக்கவே. கோடைக்கால மின் தட்டுப்பாடு மற்றும் அவசர டெண்டர்கள் ஆகியவை சில குறிப்பிட்ட நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டவே பயன்படுத்தப்படுகின்றன. மக்களிடம் ரூபாய் நாற்பத்தைந்தாயிரம் கோடி கூடுதல் கட்டணம் வசூலித்த பின்பும் மின்வாரியம் நஷ்டத்தில் இருப்பது இந்த அமைப்பு பொது நலனுக்காக அல்லாமல் தனியார் நலனுக்காக செயல்படுவதையே காட்டுகிறது. திமுக பெருமையாக கூறும் இந்த திராவிட மாடல் என்பது பொதுத்துறை நிறுவனங்களை வலுவிழக்க செய்து சுமையை ஏற்றுவதாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.